கைஸ், இன்னைக்கு வந்து சாம்பார் சாம்பார் வைக்க போறோம். வெயிட்டான சாம்பார் இன்னைக்கு.
ഈ
பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம்.
ഏയ് വഴുതനങ്ങ ലാസ്റ്റ് சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆ அது தெரியாது எங்களுக்கு. கேரட்டு சாம்பாருக்கு வெட்ட சொன்னா எடுத்து வெட்டி தின்னுக்கிட்டு. சாம்பார் இப்போ என்னென்ன காய் போட போறீங்க? கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. இது வந்து குவைத்தில் கூசான்னு சொல்லுவாங்க, கூசா. அது பேர் என்ன? கும்பளங்காய். எங்கள் ஊரில் பூசணிக்காய், வெள்ளை பூசணி. உங்கள் ஊரில் கும்பளங்காய் இல்லை? அவ்வளோதான் காய் இன்னைக்கு. வெட்டுங்க வெட்டுங்க சீக்கிரம். இவர் தான் ஹெல்ப்பர் இன்னைக்கு எனக்கு. வெட்டிக்கிட்டு இருக்காரு காய்கறி எல்லாம். வெட்ட சொன்னா பாதி தின்னுட்டு இருக்காரு பாருங்க அவர். இவரோட பர்த்டே வந்து அவருக்கு வந்து இவர் கிஃப்ட் கொடுக்க போறாப்ல. கிஃப்ட் கொடுங்க. வாங்க வாங்க விடுங்க.
പറ്റിക്കല.
பிடிக்க பிடிக்க பிடிச்சு நோக்குங்க.
നിനക്കറിയാം, നീ പറ്റിക്കലാണ്.
விரிங்க விரிங்க, நோக்குங்க நோக்குங்க. என்ன உண்டு? வெந்துகிட்டு இருக்கு. அதுல வெங்காயம் போட்டாச்சு.
എട്ട് മണിക്ക് നീ പോയി വാങ്ങിക്കൊണ്ടു വന്നാ ഞാൻ ആലോചിക്കണേ എന്താ അവസ്ഥ.
நல்லா கொதிக்குது. அடுத்து இப்போ நம்ம காய்கறி இடுவோம். காய்கறி இடுவோம். காய்கறி கொண்டு கொண்டு கொள்ளும்.
ഞാൻ ഇത് കൊണ്ടിട്ടില്ലെങ്കിൽ അന്നെ ഞാൻ നിന്നെ തീറ്റിക്ക് ഞാൻ
நீங்க இடுங்க இடுங்க, எல்லாம் கொள்ளும். இதுல எங்கே கொள்ளாம போகும்.
എന്താ ടൈൽസ് ഇല്ലാന്നാ അല്ല മനോഹർ എന്താ
காய்கறி ஃபுல்லாயிட்டு. ம் இறக்கி விடுங்க. உப்பிட்டா?
ഉം?
உப்பு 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 போடுங்க.
ഒന്ന് പോയി
ഒറ്റ
அது நம்ம வந்து இப்போ சாம்பார் மசாலா ரெடியாக்கும்.
അവിടെ നാല് മണിക്കാകെ.
കുറച്ച് மல்லிப்பொடி இடும், மஞ்சப்பொடி, കുറച്ച് மஞ்சப்பொடி இடு,
ഒരു ഒരു സ്പൂൺ
മഞ്ഞപ്പൊടിയോ?
மிளகாப்பொடி.
രണ്ടിട്ടെ രണ്ടിട്ടോ?
அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் കുറച്ച് வணக்கணும். வணக்கம் வணக்கம் வேகமா. சாம்பார் பொடி இடு.
ആ അത് വേണ്ട, അതെന്തിനാ കുറച്ചിട്ടോ.
கொஞ்சம் கூட ஃப்ரை பண்ணுவோம். சாம்பாரில் போட்டுருவோம் சாம்பார். அடுத்து കുറച്ച് தக்காளி இடுவோம். தக்காளி
അയിരണ്ടി
கொதிக்குது. அடுத்து நம்ம കുറച്ച് புளி வலிக்கும்.
പുളിവെള്ളം,
புளி வெல்லம், புளி ஊற்றணும்.
ഒരു നെല്ലിക്കൻ്റെ വലിപ്പം പുളി എടുക്കുക, പിഴിയുക, ഒഴിക്കുക
ஊற்றுங்க ஊற்றுங்க புளி. ம் பெரிய வைக்க. அடுத்து കുറച്ച് உப்பிடும்.
പൊങ്ങൽ സിസ്റ്റർ അല്ല, പൊങ്ങൽ. ഞാൻ പൊങ്ങലാണ്.
കേട്ടോ.
ம் எடுங்க.
ഹലോ,
காயப்பொடி, பெருங்காயப்பொடி.
മോനെ, ഇതെന്ത് കഥയാ?
சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். കുറച്ച് எண்ணெய் வலிச்சு ஆகிட்டு കുറച്ച് கடுகு போட்டுருவோம். கருவேப்பிலை தாளிச்சதை எடுத்து சாம்பாரில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். சாம்பார் ரெடி ஆகிட்டு சாம்பார் ரெடி. மல்லிச்சப்பு தூவி இறக்கிட வேண்டியதான். தூவி இறக்கிட வேண்டியதுதான். சாம்பார் ரெடி.